தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திரையரங்க கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நடிகர் அல்லு அர்ஜுனிடம் 3 மணி நேரமாக தொடர் விசாரணை நடத்தி வருகிறார்கள் காவல்துறையினர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராஜா. ராஜா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் பாலவேல். இப்போது நாம் பார்க்கும் இந்த காட்சி அல்லு அர்ஜுனுடைய சட்ட ஆலோசகர்கள் அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஒரு பெண் உயிரிழந்த அந்த சந்தியா திரையரங்கில் ஆய்வு மேற்கொள்ளும் அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். மற்றொரு கோணத்தில் நாம் அல்லு அர்ஜுன் அந்த விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் விசாரணைக்கு உள்ளே சென்ற அந்த காட்சியையும் பார்க்கிறோம். இந்த விவகாரத்தில் 10 மணி சுமார் 3 மணி நேரமாக அல்லு அர்ஜுனிடம் சிக்கட்பள்ளி காவலர்கள் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது அல்லு அர்ஜுனின் வழக்கறிஞர்கள் குழு தற்போது அந்த சந்தியா திரையரங்குக்கு சென்று என்ன நடந்தது என்பது குறித்து அங்குள்ள விவரங்களை கேட்டறிந்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாகவே இருதரப்புக்கும் இடையே, அதாவது அல்லு அர்ஜுன் தரப்புக்கும் ஆளும் கட்சிக்கும் இடையே, ஆளும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே ஒரு பனிப்போர் நிலவி வந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது விசாரணை 3 மணி நேரத்தை கடந்தும் இன்னும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது அவரின் சட்ட ஆலோசகர்களில் ஒரு குழுவினர் அல்லு அர்ஜுனுடனும் மற்றொரு குழுவினர் அந்த திரையரங்கிலும் சென்று பார்வையிட்டு இருக்கின்றனர். அந்த விசாரணையில் தற்போது என்ன நடந்தது, 4ஆம் தேதி என்ன நடந்தது என்றும் அல்லு அர்ஜுன் அண்மையில் செய்தியாளர் சந்திப்பில் என்ன பேசினார் என்பது குறித்தும் காவலர்கள் விசாரித்து வருவதாகவும் தற்போது நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவருக்கு பாதுகாவலர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள், திரையரங்க நிர்வாகம் சார்பில் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருவதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.